இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை புத்தம்புது பெண்கள் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான குடும்ப நாவல். எழுதியவர் திரு alagapuri alagappan அவர்கள். அதனுடைய அடுத்த பகுதி இந்த வீடியோல கேட்க போறோம். நிறைய முரண்பாடுள்ள கதாபாத்திரங்களை வந்து அதிக அறிமுகப்படுத்திட்டு இருக்காரு இந்த கதையில. ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையாக இருக்கு. தொடர்ந்து நம்ம கேட்கலாம், எப்படி அந்த வித்தியாசப்படுது, அது எப்படி நமக்குள்ள ஒரு எண்ண ஓட்டத்தை சிந்தனை ஏற்படுத்துதுங்கிறத இந்த கதையை கேட்டுட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். கேட்கலாமா? பகுதி ஒன்னோட லிங்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை கேட்டுட்டு இந்த பகுதி இரண்டுக்கு வாங்க. ஓகேவா? பகுதி இரண்டு, அத்தியாயம் மூன்று. திருமணம் முடிந்த மறுநாளே மாலா திருச்சிக்கு தனி குடித்தனம் வந்துவிட்டாள். நாலைந்து நாட்கள் கூட இருந்து குடித்தனம் பழகி கொடுக்க காவேரியும் வந்திருந்தாள். வீடு மிக நன்றாக இருந்தது. அழகான சிறிய வீடு. போன், ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருந்தன. மோட்டார் சைக்கிள் அங்கே நின்று கொண்டிருந்தது. மாலா குக்கர், மிக்சி என்று கொண்டு வந்திருந்தாள். கேஸ் அடுப்பு இல்லாததுதான் ஒரு குறையாக இருந்தது. அன்று மாலை வேணு ஊர் சுற்றி காட்டுவதற்காக மாலாவை கூப்பிட்டான். மாலாவுக்கு மோட்டார் சைக்கிளில் பின்னால் ஏறி உட்கார தெரியவில்லை. தட்டு தடுமாறி ஏறினாள் மாலா. இடுப்ப சுத்தி கைய போட்டுக்கோ. அவள் சினிங்கினாள். எப்படிங்க நடுவீதியில இத்தனை பேர் பார்க்கிற போது என்று இழுத்தாள். அத்தனை பேர்களுக்கும் வெவ்வேறு வேலை இருக்கிறது. யாரும் நம்மை பார்த்து கொண்டு நிற்க மாட்டார்கள். ஆனால் தவறி விழுந்தாயோ கும்பல் கூடி வேடிக்கை பார்ப்பார்கள். ஒழுங்காக பிடித்துக் கொள்ளேன். அவள் பிடித்துக் கொள்ளவில்லை. வேணு பைக்கை கிளப்பினான். மகளும் மருமகனும் ஜோடியாக மோட்டார் சைக்கிளில் போவதை கண்குளிர பார்த்து பூரித்த காவேரி, அவளோட அப்பா இதை பார்க்கலையே என்று கணவனை நினைத்து கொண்டாள் காவேரி. மாலை நேரம் இனிமையாக இருந்தது. தெருவெங்கும் மக்கள் வெள்ளம். கார்களும் ஸ்கூட்டர்களும் பறந்து கொண்டிருந்தன. பெரிய பெரிய ஹோட்டல்களும் லாட்ஜுகளும் கடைகளும் ஒளிமயமாக தோன்றின. மாலா அதுவரை பார்த்ததிலேயே பெரிய ஊர் காரைக்குடிதான். எனவே அவள் சிறு குழந்தை போல குதூகலமாக வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தாள். இதுதான் நமக்கு சாமான்களை சப்ளை செய்யக்கூடிய கடை. குரோசரி, ஸ்டேஷனரி எல்லாமே இங்க கிடைக்கும். தேவையான சாமான்களுக்கு லிஸ்ட் போட்டு கொடுத்தா அரை மணி நேரத்துல பேக் செஞ்சு பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிடுவாங்க. மார்க்கெட்டில் புத்தம் புது காய்கறிகளும் பச்சை கீரைகளும் நிரம்பி கிடந்தன. நம்ம வீட்ல இருந்து இந்த மார்க்கெட்டு பக்கம்தான், பத்து நிமிஷம் நடந்தா போதும். தினம் தினம் புது காய்கறிகள் வாங்கலாம் என்றான் வேணு. திடீரென்று ஒரு பள்ளத்தில் விழுந்து எழுந்தது வண்டி.
நிலைகுலைந்து போன மாலா சட்டென்று அவனை பிடித்து கொண்டு விட்டாள். இதற்குத்தான் முதலிலேயே சொன்னேன், நீ கேட்கவில்லை மாலா. அவள் நாணத்தோடு அவன் மார்பை வளைத்து கொண்டாள். அவளுக்கு உடலெங்கும் ஒரே கிளுகிளுப்பு. அவன் முதுகு அவள் மார்பில் பட்டபோதெல்லாம் அவள் மெய் சிலிர்த்தாள். ஆனால் அவன் மட்டும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்தானே, அது எப்படி? அலைஸ், பிருந்தா, ராதா என்று எத்தனையோ பெண்களை வைத்து ஓட்டி பழக்கம் இருக்கும் இல்லை? வேணு அவளை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து போனான். அதை பார்த்தால் ஹோட்டல் போல தோன்றவில்லை. வாசலில் அடைப்பு அடைத்த கேஸ் கவுண்டரை காணோம். அதன் பின்னால் கழுக் முழுக் முதலாளியை காணோம். பில் குத்தும் கம்பியையும் டொயங் டொயங் மணியையும் காணோம். இரண்டு ஸ்பெஷல் என்ற சர்வர்களின் கூச்சலோ, தோசை ரெடி என்று அறிவிக்க தோசைக்கல்லை கரண்டியால் அடிக்கும் ஓசையோ எதுவும் கேட்கவில்லை அங்கே. வாசலில் எழுத்து விளக்குகள். கண்ணாடி கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றதுமே இதமான குளிர்காற்று கால்களை தழுவியது. தரையெங்கும் மெது மெது விரிப்புகள். எல்லா நாற்காலிகளிலும் ஆட்கள் இருந்தார்கள். சர்வர்கள் ஓடி ஆடி பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். ஆனாலும் கூச்சல் கிடையாது. ஏர் கண்டிஷனரின் சுருதியோடு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்கள் இது ஒரு பொன்மாலை பொழுது என்று பாடிக்கொண்டிருந்தன. வேணு ஒரு ஃபேமிலி அறைக்குள் நுழைந்தான். பளீர் என்று வெள்ளுடை தரித்த சர்வர் வந்தான். Sir, order please. ரெண்டு குலோப்ஜான். வேணு மாலாவிடம் ஓரிடத்தை சுட்டிக்காட்டினான். வெளிஹாலில் கண்ணனும் ராதையும் கொஞ்சும் காட்சி. மாலா நாணத்தில் முகம் சிவந்தாள். அவன் அவள் இடுப்பில் கிள்ளி மறுபடி கூப்பிட்டான். வேறு பக்கம் காட்டினான். இரண்டு அறைகளுக்கு பொதுவாக தடுப்பின் மேற்புறம் ஒரு போர்டு. இனிப்பு வகைகள் அசல் நெய்யில் செய்யப்பட்டவை அல்ல என்று. அதற்கென்ன என்று கேட்டாள் மாலா. அது ஒரு வகை ஒப்புதல். இனிமேல் நாம் ஸ்வீட்டில் குறை சொல்ல முடியாது. அந்த முறை எனக்கு பிடித்திருக்கிறது என்றான் வேணு. அதுபோல அவளும் தன் குறைகளை ஒப்புக்கொள்ள வேண்டுமாம். அதுதானே அர்த்தம். வீட்டு பலகாரங்கள் அசல் நெய்யில் செய்யப்பட்டவை, செய்யப்படுபவை. அதற்கு இம்மாதிரி ஒப்புதல் எதுவும் தேவையில்லை என்றாள் மாலா பட்டென்று. சர்வர் அழகான கிண்ணங்களில் ஸ்வீட் கொண்டு வந்தான். மாலா அதை தொடவில்லை. அவளுக்கு கோபம். ஆர்டர் கொடுத்த பின் ஏன் வேண்டாம் என்கிறாய் என்று வேணு கேட்டான். அதில் என்ன கலந்திருக்குமோ என்று சந்தேகத்தோடு சாப்பிடுவதை விட சாப்பிடாமல் இருப்பதே மேல். அவள் அவனை குத்தி காட்டினாள். இது அசல் நெய் அல்ல என்று உறுதி கொடுத்தாகிவிட்டதே. பிறகு சந்தேகமும் கிடையாது, தண்டனையும் கிடையாது. அவன் தன் கோட்பாட்டை விளக்கினான். ஆனாலும் அவள் சாப்பிடவில்லை.
அம்மாவுக்கு கூடத்தில் படுக்கை விரித்து கொடுத்துவிட்டு மின் விசிறியை முடுக்கிவிட்டு தலைமாட்டில் தண்ணீர் கூஜா வைத்துவிட்டு பால் காய்ச்சி எடுத்துக்கொண்டு மாலா படுக்கை அறைக்குள் நுழைந்த போது மணி இரவு ஒன்பதரை. உள்ளே கேசட் பிளேயர் ஓடிக்கொண்டிருந்தது. மென்மையான கித்தார் இசை மிதந்து வந்தது. பளிச்சென்ற குழல் விளக்கொளியில் வேணு பேப்பரை புரட்டி கொண்டிருந்தான். மாலா அவனிடம் பால் குவளையை கொடுத்துவிட்டு தனது படுக்கையில் சுருண்டு படுத்துக் கொண்டாள். அவளுக்கு இன்னும் கோபம் தணியவில்லை. வேணு மெதுவாக அவள் மீது கை போட்டான். அவள் தட்டிவிட்டாள். நான் அசல் நெய்யில் தயாரானவள்தான் என்ற நம்பிக்கை உங்களுக்கு எப்பொழுது வருகிறதோ அப்போது வாருங்கள், அதுவரை நான் காத்திருக்கிறேன் என்றாள் மாலா கோபத்துடன். அவன் சிரித்தான். இன்னும் நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை மாலா. உன்னை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நீ அசலாக இருந்தாலும் கலப்படமாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டதில் மாற்றம் இருக்கப் போவதில்லை. நீ எது என்ற உண்மையைத்தான் நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேனே தவிர அசலானால்தான் வைத்துக் கொள்வேன் என்று நான் சொல்லவில்லை என்றான் வேணு. உடனே பதில் கூறினாள் மாலா. நான் ஒருவர் மீது ஒருவர் உயிரை வைத்திருக்கும் பெற்றோருக்கு பிறந்தவள். இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்கள் மனமொத்து குடும்பம் நடத்துவதை பார்த்து பழகிய அவர்கள் வாழ்வதுதான் வாழ்க்கை, அவர்கள் சொல்வதுதான் வேதம் என்று நினைப்பவள். இன்னும் தெளிவாக சொல்வதானால் சுயமாய் சிந்திக்க தெரியாதவள் நான். தவறு செய்திருக்கலாம் என்று நீங்கள் நினைப்பதையே என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, அதுதான் கூறினேன். மாலா, நீ ஒன்றை புரிந்து கொள். கண்வ மகரிஷியே வளர்த்த சகுந்தலை கூட காதல் வசப்பட்டாள். இயற்கை உந்தலை எதுவும் எதிர்த்து நிற்க முடியாது. கல்யாணம் செய்து கொள்வோம் என்ற நம்பிக்கையில் நீ காதலித்திருக்கலாம். உன் பெற்றோர் அவனை ஒப்புக்கொள்ளாமல் போயிருக்கலாம் அல்லவா? இதுவரை நானாக எதற்கும் ஆசைப்பட்டதில்லை. அப்படி விரும்பி கேட்டிருந்தால் அது எதுவானாலும் என் அப்பா வாங்கி தந்திருப்பார். சரி விடு, என்றைக்காவது உண்மை தானாக வெளிவரும். அவளுக்கு மிகுந்த கோபம் வந்தது. நான் ஒரு தவறும் செய்ததில்லை என்று எத்தனை தடவைதான் சொல்வது? அசடே, உண்மையை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்துவிடுமா? நான் என்ன நினைப்பேனோ என்ற பயத்தில் நீ பொய் சொல்லலாம் அல்லவா? குற்றத்தை ஒப்புக்கொள்வதற்காகவே குற்றம் செய்ய முடியுமா என்ன? என் மனதை திறந்து காட்டுகிறேன். அங்கே எதுவும் இல்லை. ஒன்றுமில்லை என்கிறேன் நான். திறக்கவே இல்லை என்கிறீர்கள் நீங்கள். இருப்பதை நிரூபிக்க வழியுண்டு, இல்லாததை நான் எப்படி நிரூபிப்பேன் என்றாள் கோபத்துடன். அது கஷ்டம்தான். ஆனால் திரும்ப திரும்ப நான் கேட்கும் சமயங்கள் மறைக்கப்பட்ட உண்மை ஏதேனும் இருந்தால் அதை ஒப்புக்கொள்ள உனக்கு கொடுக்கப்படும் சந்தர்ப்பங்கள். இவற்றை நீ பயன்படுத்திக் கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ள அவசியம் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் ஒரு சொல்லாத ஓர் உண்மை என் காதில் விழ நேர்ந்தால் அப்போது உன் மீது இரண்டு குற்றங்கள் ஏற்பட்டுவிடும். தவறு செய்தது ஒன்று, அதை மறைக்க முயன்றது இன்னொன்று. முன்னதை நான் மன்னிப்பேன். ஏனென்றால் அது எனக்கென்று குறிப்பிட்டு செய்யப்பட்ட துரோகம் அல்ல. அப்போது காலியாக இருந்த கணவன் என்ற ஸ்தானத்துக்கு செய்யப்பட்ட துரோகம். ஆனால் பின்னதை நான் மன்னிக்க மாட்டேன். அது எனக்கே எனக்கு செய்யப்பட்ட துரோகமாகும். நான் இவ்வளவு கேட்டும் நீ பொய் சொல்லியிருந்தால், ஓ, என்னால் அதை மன்னிக்கவே முடியாது. புரிந்து கொள் மாலா. மாலா அழுதே விட்டாள். கடவுள் சாட்சியாக சொல்கிறேன், நான் எந்த ஆணோடும் பழகியதில்லை. எந்த ஆணையும் மனதால் கூட நினைத்ததில்லை, நேசித்ததில்லை. இது சத்தியம். இதற்கு புறம்பான உண்மையை நீங்கள் எப்போது கண்டுபிடித்தாலும் சரி, சத்தியமாக சொல்கிறேன், அந்த கணமே நான் தற்கொலை செய்து கொள்கிறேன். அன்று இரவும், அதாவது அந்த இரண்டாவது இரவிலும் அவள் முதலிரவு கொண்டாடும் மனநிலையில் இல்லை. அத்தியாயம் நான்கு. மறுநாள் காலையில் எழுந்து எந்த கவலையும் இல்லாமல் பாட்டு பாடிக்கொண்டே குளித்துவிட்டு ஜம் என்று டிரெஸ் பண்ணிக்கொண்டு மலர்ந்த முகத்துடன் டைனிங் டேபிளில் தாளம் போட்டுக் கொண்டிருந்தான் வேணு. காவேரி அடுக்கலையில் சுட சுட டிஃபன் செய்து தர மாலா அவனுக்கு பரிமாறிக்கொண்டிருந்தாள். சாப்பிட்டுக் கொண்டே வேணு சொன்னான், வேலைக்காரிக்கு சொல்லி வைத்திருக்கிறேன், இன்று வருவாள். வீடு பெருக்கச் சொல், பாத்திரம் தேய்க்கச் சொல், சிறிய சிறிய பொருட்களை மடியில் சுருட்டி கொண்டு போய்விடுவாள். கொஞ்சம் கண்காணித்துக் கொள். அம்மாவிடம் சொல்லி மளிகை கடைக்கு லிஸ்ட் போட்டு வை. நான் கொஞ்சம் டவுனுக்கு போய்விட்டு வருகிறேன். மத்தியானம் நாம் கல்லணைக்கு போகலாம். என்ன, எதற்காவது பணம் வேண்டுமென்றால் பீரோவில் இருக்கிறது, எடுத்துக்கொள். பீரோ சாவி பீரோவின் மேலேயே இருக்கிறது என்று விவரமாகச் சொன்னான். பொறுப்பாக எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு டையை சரி செய்து கொண்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தான். லாவகமாய் காலை தூக்கி போட்டு ஏறியவன் கூலிங் கிளாஸை துடைத்து மாட்டிக்கொண்டு அழகாக டாட்டா காட்டிவிட்டு சற்று என்று பைக்கில் விரைந்தான். அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நின்றாள் மாலா. தான் என்ன அழகு, என்ன கம்பீரம்! காலையில் இரை தேடுவதற்காக கூட்டை விட்டு பறக்க தயாராயிருக்கும் சிட்டுக்குருவியைப் போல சுறுசுறுப்பாய் இருந்தான். மனைவியின் முந்தானையை பிடித்துக்கொண்டே சமையலறையை சுற்ற வேண்டிய பருவம். ஆனால் பெண்கள் என்றாலே சந்தேகப்படுகிற ஜென்மமாக மாறிப்போயிருக்கிறானே. முதல் மனைவியும் இந்த அபிப்பிராயத்தை மாற்றக்கூடிய வகையில் நடந்து கொள்ளவில்லை போலிருக்கிறது. சாந்தி முகூர்த்த அறையில் கூட அவளை பற்றி ஏதோ சொன்னானே. ஆம், அவளால் தனக்கு கிடைத்த இன்பத்தை விட துன்பம் ஆயிரம் மடங்கு அதிகம் என்று கூறினான். ஆரம்பத்தில் ராதாவும் தான் ஒரு பாவமும் அறியாதவள் என்றுதான் சொன்னாள். கடைசியில் அவள் நடந்து கொண்ட முறையே வேறு என்று சொன்னான்.
அவள் என்ன செய்து தொலைத்தாளோ? வேணு பாவம், பெண்ணின் பெருமை அறியாதவன். பெண் என்பவள் கணவனின் நெஞ்சில் எப்போதும் இன்பம் சுரக்க வைப்பவள். வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ளதாக செய்பவள். வறுமையிலும் செல்வ நிலையிலும் அவனை நிழல் போல தொடர்ந்து வந்து இன்பத்திலும் துன்பத்திலும் அவனோடு பங்கு கொள்ளும் பாதி என்பதையெல்லாம் அவன் அறியாதவன். சுயநலம் மிகுந்த மனிதன். மனம் உவந்து பகிர்ந்தளித்த முதல் காரணமாய் நின்று பின்னர் குடும்பத்துக்காக தியாகியாய் மாறுவதற்கு வழிவகுப்பவள் அவள். மனைவியும் ஒரு பெண்தான். ஆனாலும் பெண்ணை காட்டிலும் விரிவான அர்த்தமுள்ளவள் மனைவி என்பதெல்லாம் அவனுக்கு தெரியாதோ? மாலாதான் இனி அவற்றையெல்லாம் அவனுக்கு விளங்க வைக்க வேண்டும். அவன் மனம் போல நடந்து கொண்டு அவன் நம்பிக்கைக்கு பாத்திரமாகி பத்து ஆண்டுகளுக்கு பிறகு உன்னை போய் சந்தேகப்பட்டேனே, என் உயிர் நீ என்று அவன் வாயாலேயே சொல்ல வைக்க வேண்டும். காவேரி அவள் பின்னால் தான் நின்று கொண்டிருந்தாள். இப்படிப்பட்ட கணவன் கிடைக்க நீ கொடுத்து வைத்திருக்கணும் மாலா. அந்த கொப்புடைய நாயகி உன்னை சரியான இடத்திலே சேர்த்து விட்டாள். உன்னை பற்றிய கவலை எங்களுக்கு விட்டது என்று ஆகாயத்தை பார்த்து கைகூப்பினாள் காவேரி. பத்து மணிக்குள் சமையல் வேலைகள் முடிந்துவிட்டன. மார்க்கெட்டில் பச்சை பச்சையாய் வாங்கிய கத்திரி பிஞ்சுகளையும் முருங்கைக்காயையும் போட்டு பச்சை மிளகாய் சாம்பார் வைத்து நிறைய தேங்காய் துருவல் போட்டு பீன்ஸ் பொரியல் செய்து பலாமோஸ் கூட்டு வைத்து தக்காளி சூப்பும் வைத்தாயிற்று. தயிர் ஊறுகாய் இருந்தது. காவேரிக்கு நேற்றெல்லாம் கொண்டு வந்த சாமான்களை இடம் பார்த்து வைக்கவே பொழுது சரியாக இருந்தது. இப்போதுதான் கொஞ்சம் ஓய்வு. காற்றாட வாசலுக்கு வந்து நின்றாள். பக்கத்து வீடும் அவர்கள் வீட்டை போன்ற அமைப்பில் தான் இருந்தது. வாசலில் நடுத்தர வயது அம்மாள் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். ஐம்பது வயது இருக்கும் அந்த அம்மணிக்கு. காதிலும் மூக்கிலும் வைரங்கள் டால் அடித்தன. வலித்து சீவி ரிங்கு கொண்டை போட்டிருந்தாள். பருமனான உடல் நூறாம் நம்பர் தறி சேலையை பின் கொசுவம் வைத்து கட்டியிருந்தாள். அட, நம்ம பக்கத்து ஆளுங்க மாதிரி இருக்கே நினைத்து கொண்டாள் காவேரி. அந்த அம்மாள் பெயர் மீனாட்சி என்று காவேரிக்கு தெரிந்தது. காவேரிக்கு தன் ஊர் மண்பாசம் வந்துவிட்டது. அங்கே சென்றாள். வாங்க வாங்க என்று வாய் நிறைய வரவேற்றாள் மீனாட்சி. ஹாலுக்கு கூட்டி போய் பர்மா பாயை எடுத்து விரித்து உட்காரச் சொன்னாள். விசிறியை போட்டுவிட்டாள். பிறகு சமையல் கட்டுக்குள் போய்விட்டு வந்து சுவரில் சாய்ந்தபடி உட்கார்ந்தாள் மீனாட்சி. மீனாட்சியின் முகம் கனிவாக தாய்மை நிரம்பி தோன்றியது. பக்கத்து வீட்டுக்காரரோட சம்மந்தி போல இருக்கு என்று கேட்டாள் மீனாட்சி. ஆமா, என் மக மாலாவை தான் அவருக்கு கொடுத்திருக்கேன்.
நேத்தே பார்த்தேன், வரணும்னு ஆசைதான். புதுசா வந்தவங்க சாமான் சட்டையெல்லாம் ஒழுங்கு பண்ண வேண்டியிருக்கும். அதனால ரெண்டு நாள் கழிச்சு வரலாம்னு இருந்துட்டேன். ஆமா, நமக்கு எந்த ஊரு? கோணாப்பட்டிங்க. மீனாட்சியின் முகம் ஒரே அடியே மலர்ந்து போனது. அடியாத்தி, நம்ம பக்கம்தானே நீங்களும்? அதானே பார்த்தேன், முகத்துல நம்ம பக்கத்து களை தெரியுதேன்னு. கோணம்பட்டியில எந்த வீதி? தபால் ஆபீஸ் பக்கம். அடியாத்தி, ரொம்ப கிட்ட வந்துட்டியலே. தபால் ஆபீஸுக்கு அடுத்த வீடு ரேக்லா வண்டி ராக்கப்பா நம்ம பங்காளிதான். போன மாசம் கூட அங்கே ஒரு படைப்புக்கு வந்திருந்தப்போ. அடுக்கலைக்குள்ளிருந்து ஒரு பெண் ஏதோ பானம் கொண்டு வந்தாள். அவளுக்கு இருபத்தெட்டு வயது இருக்கும். கருப்பு நிறம். மீனாட்சியின் மகளோ மருமகளோ தெரியவில்லை. வாங்க என்றாள் சம்பிரதாயமாக அந்த பெண். நமக்கு சொந்த ஊரு பள்ளத்தூர். என் மகன் கண்ணப்பன் இங்கே பேங்க்ல கேஷியரா இருக்கான். இது என்னோட மருமக, தம்பி மகதான். ஹார்லிக்ஸ் சாப்பிடுங்க என்று மீனாட்சி மருமகள் பக்கம் திரும்பி, கேட்டியா நாச்சம்ம, இவங்க கோணாம்பட்டி தானா என்றாள். அப்படியா என்று கேட்டு முறுவலித்து விட்டு உள்ளே போனாள் நாச்சம்மை. நேத்து சாயங்காலம் உங்க மகளை பார்த்தேன். மகாலட்சுமி ஆட்டம் முகம். படிச்சிருக்குதா உங்க பொண்ணு? ஆமா, பட்டம் வாங்கியிருக்கு. அடியாத்தி, ரதியாட்டம் அழகு இருக்கு, பட்டம் வேற வாங்கியிருக்கு. ஏன் ஆத்தா ரெண்டாம் தாரமா கொடுத்துட்டீங்க? வசதி இல்லாத குடும்பமும்? ஓரளவு வசதி தாங்க. இருபது பவன் நகை போட்டோம், ஐயாயிரம் ரொக்கம் கொடுத்தோம். கட்டில், பீரோ, மேஜைன்னு ஐயாயிரம் வந்துருச்சு. அப்புறம் பாத்திரம் பண்டம். அடியாத்தி, இம்புட்டு வெள்ளத்தை கொடுத்துட்டு ஏன் தா இப்படி வந்து மாட்டிக்கணும்? சின்ன வயசு பையனா பார்த்து ஜாம் ஜாம்னு மொதத்தாரமா கொடுத்துருக்கலாமே என்று கேட்டாள் மீனாட்சி. ஏ, மாப்பிள்ளைக்கு என்ன வயசாகி போச்சா? முப்பது தானே. வயசெல்லாம் ஒன்னும் குத்தம் இல்லம்மா, குணம்தான் செத்த பத்தாது. மூத்த குடியா கதை தெரியுமில்ல? ஆ தெரியும். மூலக்கோளாறு உள்ள பொண்ணா வந்த ஒரு வருஷத்துல மறுபடி கோளாறு அதிகமாகி கூட்டிட்டு போயிட்டாங்களாம். போன வருஷம் தீர்த்து விட்டுட்டாங்களாம். அதெல்லாம் வாஸ்தவம்தான். ஆனா உள்குத்து என்னன்னு பக்கத்துல இருந்து பார்த்த எங்களுக்கெல்லாம் தெரியும் என்றாள் மீனாட்சி. காவேரி குழம்பி போனாள். தன் மகளுக்கு வாய்த்த புருஷனை பற்றி சற்று முன்புதான் அவள் அவ்வளவு பெருமைப்பட்டு கொண்டாள். இப்போது இந்த அம்மாள் என்னென்னவோ சொல்கிறாளே. சமையல் கட்டுக்குள்ளிருந்து அப்போது நாச்சம்மை எட்டி பார்த்தாள். ஐத்த, ஊர் விவகாரம் நமக்கு என்னத்துக்கு? நல்லதோ கெட்டதோ அவங்க அவங்க தலைவிதிப்படி நடந்துட்டு போகுது. நம்மால மாத்தடவா முடியும்? நமக்கு என்னத்துக்கு ஊர் பொல்லாப்பு என்று கூறினாள். அடி பொடி பைத்தியக்காரி, நட்ட நடு பாதையில மொட்டை கிணறு இருக்கு. இருட்டுல கண்ணு தெரியாம ஒருத்தர் விழுந்தத நாமளே பார்த்தோம். அடுத்தாப்புல வரவுகளுக்கு எச்சரிக்கை பண்றதா அவங்க தலைவிதிப்படி நடக்கட்டும் போகட்டும்னு விழுக விட்டுட்டு வேடிக்கை பாக்குறதா? அந்த பொண்ணு ராதா தான் அப்படியாகி போனா. ஆண்டவன் புண்ணியத்துல இவளாச்சும் நல்லபடியா வாழ வேணாமா என்று மீனாட்சி கேட்டாள். காவேரிக்கு கிளி பிடித்து கொண்டது. விஷயம் ஏதோ பெரிதுதான் போலிருக்கிறதே. மொட்டை கிணறு, இருட்டு நேரம், என்ன இதெல்லாம் என்று யோசிக்க ஆரம்பித்தாள் காவேரி. என்னம்மா, என்ன விஷயம் சொல்லுங்களேன் என்று பரபரப்பாக கேட்டாள் காவேரி. சொல்லத்தானே போறேன். உங்க மாப்பிள்ளைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என் மக செஞ்ச புண்ணியம்னு நினைக்கிறேன். மூத்த குடிய ராதாவும் அப்படி நினைச்சுக்கிட்டு தான் இங்க வந்தா. உங்க மக மாதிரி கிளியாட்டம் பொண்ணு, பணக்கார இடம், ஆனா படிக்கல. அவளை இந்த ஆளு படுத்தி வச்ச பாடு கொஞ்சமா நஞ்சமா? என்ன பண்ணுனார் இவரு? ராதாவுக்கு அம்மா கிடையாது. நான் தான் ஆத்தா மாதிரி இருந்து கவனிச்சுக்கிட்டேன். இங்க நல்லது கெட்டதையெல்லாம் என்கிட்டதான் வந்து சொல்லுவா. பாவம், அவ வாழ்க்கை அப்படி முடிஞ்சு போச்சு. கன்றாவி, என்ன பண்றது என்று மூக்கை சிந்தி சுவரில் அறைந்தாள் மீனாட்சி. காவேரிக்கு இன்னும் விஷயம் பிடிபடவில்லை. அவளுக்கு தான் ஏற்கனவே பைத்தியமாமே என்று கேட்டாள் காவேரி. எவ சொன்னது பைத்தியம்னு? ராதாவுக்கு பைத்தியம்னா நீங்களும் பைத்தியம்தான், நானும் பைத்தியம்தான். நம்ம எல்லாரையும் போல நல்லா இருந்த பொண்ணு, அவளுக்கு பை பைத்தியம் பிடிக்க வச்சதே உங்க மாப்பிள்ளதான். அவர் எப்படி பைத்தியம் பிடிக்க வைக்க முடியும்? சொல்றேன்னு கோச்சுக்கிட்டாலும் சரி, உங்க மாப்பிள்ளைக்கு ஏதோ கிறுக்குதான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கல்யாணமான அன்னைக்கு சாந்தி முகூர்த்த அறையில ஒரு புருஷங்காரன் பொஞ்சாதி கிட்ட என்ன பேசுவான்? கண்ணே மணியன்னு கொஞ்சுவான். உனக்கு பட்டு எடுத்து தரேன், நகை பண்ணி போடுறேன்னு சொல்லுவான். உங்க வீட்டுக்காரரும் அப்படிதான் பேசியிருப்பாரு. எங்க புருஷனும் அப்படிதான் பேசினாங்க. ஆனா உங்க மாப்பிள்ள ராதா கிட்ட என்ன கேட்டாராம் தெரியுமா? இது வரைக்கும் நீ எத்தனை பேருக்கிட்ட போயிருக்கேன்னு அப்படிதான் கேட்டாராம். காவேரி அப்படியே அதிர்ந்து போனாள். ஒரு ஆம்பளை அப்படியா கேப்பான்? ஆமா, கேட்டிருக்கானே. பட்டு கிடப்பான் கேட்டிருக்கானே. தாலிதான் கட்டியிருக்கு, இன்னும் தொடக்கூட இல்ல. முதல் கேள்வியே அதுதான். ராதா பாவம் அப்புராணி அந்த கேள்வியை கேட்டு திகைச்சு போய் நின்னு இருக்கா. உடனே உங்க மாப்பிள்ள எனக்கு டைப் அடிக்கிறவளோட பழக்கம், காலேஜில் படிக்கிறவளோட பழக்கம்னு விவரமா எல்லாத்தையும் சொல்லி, நான் ஒத்துக்கிட்ட மாதிரி நீயும் ஒத்துக்க, ஒன்னும் தப்பா நினைக்க மாட்டேன்னு கட்டாயப்படுத்தினாராம். ராதா யாரோடையும் பழகுனது இல்லைன்னு சொல்லியிருக்கா. அதுக்கு உங்க மாப்பிள்ள தப்பு செய்யாத பொம்பளையே இல்லைனாராம். ரொம்ப கண்டவர் இவரு. நாமெல்லாம் தப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோமா? எங்க வீட்டுக்காரர் கப்பல் ஏறி பத்து வருஷமாச்சு. இந்தா மகன் வீடே கதின்னு இங்க வந்து விழுந்து கிடக்கிறேன். எந்த வயது பெண்ணும் தவறு செய்ய முடியாதபடி இளமையை கடந்து விட்டவள் என்று நினைப்பதே இல்லையோ?
அப்புறம் அப்புறம் என்னாச்சு? பதறினாள் காவேரி. அப்புறம் என்னாச்சு? ராதா சொன்னதை உங்க மாப்பிள்ள நம்பல. என்னைக்காவது உன்னை கையும் களவுமா பிடிக்கிறேன்னு பாருன்னு சபதம் போட்டாராம். ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு போவாரு. அரை மணி நேரத்துல திரும்பி வருவாரு. ஆம்படியா என்ன பண்றாள்னு ஜன்னல் வழியா எட்டி பார்ப்பாரு. கர்மம் கர்மம். பாக்கட்டுமே, தப்பு பண்ணுனா தானே பயம். ராதா மட்டும் என்ன தப்பு பண்ணுனா? பாவம் கிராமத்து பொண்ணு, தற்குறி வேற. தெங்கனா மட்டும் எதையும் ஞேன்னு வேடிக்கை பார்த்து அப்படியே நிப்பா. அப்போ எதிர்த்த வீட்டு மாடியில ஒரு காலேஜ் பையன் இருந்தான். சுகுமார்னு பேரு. எப்பவும் ஜன்னல்ல நின்னுகிட்டு ராதா வீட்டையே பாத்துக்கிட்டு இருப்பான். இத நான் கவனிச்சேன், உங்க மாப்பிள்ளையும் கவனிச்சிருக்காரு. மீனாட்சி சொல்லிக் கொண்டே போனாள். ராதா ஆத்தா இல்லாத பொண்ணு. அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வரும். அப்பைக்கப்ப நடக்கிற சங்கதியை சொல்லி அழும். உங்க மாப்பிள்ள அவ மேல சந்தேகப்பட்டு பாத்ரூமுக்குள்ள ஒளிஞ்சு நின்னதுமே நான் என் பையன் கண்ணப்பனை விட்டு சுகுமார கண்டிக்க சொன்னேன். அவன் போய் கண்ணா பின்னான்னு திட்டியிருக்கான். சுகுமாரும் அப்படி ஒன்னும் போக்கிரி சாக்கிரி இல்ல, ஏதோ இளம் வயசு பார்த்திருக்கான். தன்னால ஒரு குடும்பத்துல பூசல்னு தெரிஞ்சதும் அவன் ரொம்ப வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டான். அன்னியிலிருந்து அவன் அந்த பாட்டை வைக்கிறதே இல்ல. அவ வீட்டு பக்கம் பாக்குறதும் இல்ல. என் மகனோடவும் பேரனோடவும் நல்லா பேசுவான். ஆத்தா சத்தியமா அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, மொட்டை மாடியில ஊறுகாய் காய வச்சிருந்தேன். அதை எடுத்துக்கிட்டு வந்துடலாம்னு நான் போனேன். என் பேரனும் என் பின்னாலேயே ஓடியாந்தான். ராதா அந்த பக்கம் திரும்பி துணி மடிச்சுக்கிட்டு இருந்தா. சுகுமாரு என் பேரனை பார்த்துதான் வான்னு கூப்பிட்டான். கை அசைச்சான், முத்தம் கொடுத்தான். நாங்க மாடிக்கு போயிட்டு வந்த சங்கதி ராதாவுக்கு தெரியாது, உங்க மாப்பிள்ளைக்கும் தெரியாது. சுகுமாரு கருப்பு கண்ணாடி போட்டிருந்ததால அவ எங்க பாக்குறான்னு உங்க மாப்பிள்ளைக்கு தெரியல. அந்த சுகுமாரோட பார்வைய கண்ணாடி மறைச்சிருச்சு. உங்க மாப்பிள்ளை புத்திய சந்தேகம் மறைச்சிருச்சு. அடாடா, அநியாய பழியா இருக்கே. மீனாட்சி தொடர்ந்து கூறினார். மாடிக்கு வந்த வேணு அவளை கண்ணா பின்னான்னு திட்டி அடிக்க கூட போயிட்டான். பயந்து போன மாலா மாடியிலிருந்து கீழே குதிச்சிட்டா. ஐயோ, மாடியிலிருந்து விழுந்த ராதா என்ன ஆனா என்று பதற்றமாக கேட்டாள் காவேரி. அந்த இடத்திலேயே கர்ப்பம் கலங்கி போச்சு அவளுக்கு. அவ அப்பா அண்ணன் எல்லாமே வந்தாங்க. ஆயிரக்கணக்கில் செலவழிச்சு சொந்த ஆஸ்பத்திரியில வச்சு வைத்தியம் பண்ணாங்க. நான் ஒரு டஜன் சாத்துக்குடி வாங்கிட்டு போய் பார்த்தேன். என்னை கண்டதும் ஆத்தா வந்துட்டீங்களான்னு வெறும் வயித்தை காட்டி ஒப்பாரி வச்சா. கவலைப்படாத ஆத்தா, சோலையாண்டவர் ஒரு குறையும் வைக்க மாட்டார்னு ஆறுதல் கூறிட்டு வந்தேன். பதினஞ்சு நாள் ஆஸ்பத்திரியிலே இருந்துட்டு வந்தா. வயித்துல தாங்க முடியாத வலி, மனசுல தாங்க முடியாத பயம். உங்க மாப்பிள கடைசி வரைக்கும் ராதாவை நம்பவே இல்லை. தொட்டதுக்கெல்லாம் அவளை குத்தம் காட்டினார். ராதா வயிற்று வலியை கூட தாங்கிக்கிட்டா. உங்க மாப்பிள்ளையோட குத்தலை தாங்க முடியல அவளால.
ராதா துடித்துக் கொண்டிருந்தாள். அடி வயிற்றில் ரம்பம் கொண்டு அறுப்பது போல வேதனை. தலையணியில் வயிற்றை வைத்து அழுத்திக் கொண்டு தீன குரலில் எப்போதோ செத்துப்போன தன் தாயை அழைத்துக் கொண்டிருந்தாள். அப்போது வேணு உள்ளே வந்தான். காலையில இப்படி படுத்து கிடந்தா நான் ஆபீஸ் போக வேண்டாமா? டிஃபன் இன்னும் ரெடி ஆகலையா? ராத்திரி ஆரம்பிச்ச வலிங்க, இன்னும் விடல, உயிரே உயிர் போயிடும் போல இருக்கு என்று கதறினாள் அவள். இது ராத்திரி ஆரம்பிச்ச வலி இல்ல, எதிர் வீட்டு ஜன்னலை பார்த்ததுமே ஆரம்பிச்ச வலி. கள்ள காதல் எப்பவுமே இப்படிதான் இருக்கும். ஜெயிச்சாலும் உடம்ப கெடுக்கும், தோத்தாலும் உடம்ப கெடுக்கும். அன்னைக்கே உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்தா இந்த வேதனை எதுக்கு உனக்கு? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்திருக்கலாம், உங்க குழந்தையும் பொழைச்சிருக்கும். நீ எனக்கு உடலை காட்டிட்டு உள்ளத்தை மறைச்ச, உங்க குழந்தை மேல பொய் சத்தியம் பண்ண, இப்போ அந்த குழந்தை அழிஞ்சே போச்சு. அவன் மீண்டும் மீண்டும் அந்த பொய்யையே உறுதி செய்து தன்னை அவமானப்படுத்தியதைக் கண்டு அவள் கொதித்தாள். அவனுக்கு எனக்கும் ஒரு தொடர்பு இல்லைங்க, இத தப்பா பேசுறீங்களே, நியாயமா இது என்று அலறினாள். எப்படி நான் நம்புறது? அவன் உன்னை ரூமுக்கு கூப்பிட்டதையும் முத்தம் பறக்க விட்டதையும் நான் கண்ணால பார்த்தனே. அது என்ன இல்லைங்க, மீனாட்சி அம்மாளோட பேரனை அவங்களே சொன்னாங்க. வேணும்னா நீங்களே கேட்டு பாருங்க. அவன் அவள் கூறியதை நம்பாமல் சிரித்தான். ஓ, இப்படி ஒரு செட்டப்பா என்று கேலி செய்தான். அவளுக்குள் ஒரு வெறி எழுந்தது. ஆமாங்க, அவனுக்கு எனக்கும் கள்ளக்காதல் தான். நீங்க போனதும் அவன் இங்க வருவான், என்ன ஆசையா கட்டி பிடிப்பான், நானும் அவனை கட்டி பிடிப்பேன். ரெண்டு பேரும் உங்க கட்டில்ல கிடந்து புரளுவோம். குழந்தை கூட அவன் கொடுத்ததுதான். இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே என்று கதறினாள் அவள். அவன் பல்லை கடித்தான். பற்களுக்கிடையில் உதடு சிக்கி கிழிந்து ரத்தம் கசிந்தது. இரத்த காட்டேரி ஒன்று தன் பலியை நோக்கி குனிவது போல அவன் அவளை கொடூரமாக பார்த்தபடி குனிந்தான். துரோகி, எங்கே? இன்னொரு தடவை அந்த உண்மையை சொல்லு. ஐயோ, அப்படி பார்க்காதீங்க, அப்படி பார்க்காதீங்க, ஐயோ ரத்த காத்தேரி என்று கதறினாள் அவள். அவள் பேயை கண்டவள் போல அலறிக்கொண்டு எழுந்து வெளியே ஓடினாள். மீனாட்சியின் வீட்டுக்குள் நுழைந்து அவள் மடியில் விழுந்தாள் ராதா. ஐயோ ஆத்தா, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க ஆத்தா, ரத்த காட்டேரி என்னை கடிச்சு கொதற வருது என்று ஓலமிட்டாள். மீனாட்சி மேலும் சொன்னாள், ராதா என்ன பாவம் பண்ணா? ஈ எறும்புக்கு கூட கெடுதல் நினைக்காத அவ ஏன் இப்படி துடிக்கணும்? புருஷனை தவிர வேற தெய்வம் இல்லைன்னு நினைச்சவ அந்த புருஷனாலேயே ஏன் இப்படி சித்திரவதைப்படணும்? நான் நாலு மக்களை பெத்தவ, என் மனசு கிடந்து துடிச்சது. செங்கீரை தண்டு மாதிரி என் மடியில துவண்டு கிடந்த அவளை பார்த்து கண்ணீர் வடிச்சேன். பாவி மகளே, பொண்ணா பிறந்த பாவத்துக்கு எல்லா துயரத்தையும் நீ பட்டுடடி. இன்னமும் எதுக்கு இருக்க? செத்து போன்னு என்னுடைய நெஞ்சில மாறி மாறி நான் அடிச்சுக்கிட்டேன். ராதாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு உங்க மாப்பிள மாமனாருக்கு தந்தி கொடுத்துட்டான்.
அவங்க வந்து பொண்ணை கூட்டிக்கிட்டு போனாங்க. அது வரைக்கும் அவ எங்க வீட்டுலதான் இருந்தா. கடைசியில போற போது என் கால்ல விழுந்து கும்பிட்டா. போறேன் ஆத்தான்னு அழுதா. இனி எந்த ஜென்மத்திலையும் பொண்ணா பிறந்துராத, நாயா பிறந்தாலும் பொட்ட நாயா பிறக்காதேன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அப்புறம் இங்க வர அவ சம்மதிக்கவே இல்ல, தீர்த்துக்கிட்டாங்க என்று கூறி முடித்தாள் மீனாட்சி. காவேரி பேய் அறைந்தவளாக உட்கார்ந்திருந்தாள். இப்ப இப்ப நான் என்ன பண்றது? இப்படி ஒரு கொலகாரம் பாதகங்கிட்ட என் தங்கம் மாட்டிக்கிடுச்சே என்று வேதனையுடன் கூறினாள் காவேரி. கல்யாணம் பண்றதுக்கு முன்னால நீங்க தீர விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சிருந்தாலும் வேணுவை பத்தி யாரும் தப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா பொண்டாட்டிய தவிர மத்த எல்லார்கிட்டையும் நல்லா நடந்துக்குவாரு. அவனோட பொண்டாட்டிக்காரி ராதா சொன்னதாலதான் எங்களுக்கு இவ்வளவு விவரமும் தெரியும். இப்ப நீங்க பொண்ணை கொடுத்தாச்சு, தின்ன சோத்த செரிச்சுதான் தீரணும். ராதாவால செரிக்க முடியல, வாந்தி எடுத்துட்டு போயிட்டா, முறிச்சுக்கிட்டா. நீங்க செரிக்கிற வழிய பாருங்க. பழைய கதைய உங்ககிட்ட சொன்னது நீங்க பயந்து ஓடணும்னு இல்ல, எவ்வளவு உஷாரா நடந்துக்கணும்னு புரிஞ்சுக்கத்தான். மீனாட்சி இதை கூறி முடித்த பின் காவேரி வேதனையுடனும் ஆத்திரத்துடனும் கோபத்துடனும் அவள் வீட்டுக்கு புறப்பட்டாள். அங்கே சென்று மாலாவிடம் அத்தனை விஷயத்தையும் கூறினாள். அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமா மாலா? அப்படியே ஒரு ஆம்பளை இருப்பாரு என்று கவலையோடு மாலாவை கேட்டாள் காவேரி. அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதாமா. இங்க இந்த மாதிரி விவகாரம் ஆரம்பிச்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ராதா கிட்ட கேட்ட அதே கேள்விய என்கிட்ட தினமும் நூறு தடவை கேட்கிறாரு உன்னோட மாப்பிள என்று கூறினாள் மாலா வேதனையுடன். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாமா?